Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ மாடி தோட்டத்தில் இருந்து நான் சுண்டைக்காய் வந்து பறிச்சுட்டு வந்தேங்க. அதில் வந்து எல்லா சுண்டைக்காய் சுண்டை வத்தல்லாம் குழம்பு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வைக்க மாட்டேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக வைப்பேன். பச்சை புளிக்குழம்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வைப்பேன். அது எப்படி வைக்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோங்க. அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோவாக இருக்கட்டும், மோட்டிவேஷ்னல் வீடியோவாக இருக்கட்டும், அல்லது கார்டன் வீடியோவாக இருக்கட்டும், உங்களுக்கு உடனுக்குடனே பதிவு வருங்க. ஓகேங்களா? ஆயில் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இங்கே பாருங்களேன், சுண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன் பாதி பாதியாக. பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே ஏன் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா வந்து சுண்டைக்காய் வந்து கருத்துருங்க, அதனால தான் நான் வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் வந்து பறிச்சதுனால நான் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன் பிஞ்சு. அதே இது நீங்கள் கடையில் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு கல் வச்சு தட்டிக்கோங்க. தட்டிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு மூணு களை களைஞ்சிக்கோங்க. அதில் நிறைய விதைகள் இருக்கும், அதோடு போட்டிங்கன்னா கசந்து போயிடும். சரிங்களா? அது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அந்த டைமுக்குள்ளே இங்கே ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு ரெண்டு சில் தேங்காய் போட்டிருக்கேங்க. அப்புறம் கொஞ்சமாக இந்த அளவு புளி, ஒரு தக்காளி, சீரகம் போட்டிருக்கேன். இவ்வளோத்தையும் நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். அந்த மசாலாவையும் அதோடு போட்டு இந்த மசால் வடை போகிற வரைக்கும் இந்த மசாலாவை வதக்கணுங்க. நல்லா சுருள சுருள வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை போட்டுட்டு எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி, இது ரொம்ப கெட்டியாக வச்சா அந்த குழம்பு நல்லா இருக்காது. ஓரளவு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் நிறைய குழம்பு ஊற்றி சாப்பிட்டா இந்த பச்சை, அதாவது என்ன சொல்கிறது, சுண்டை வத்தல் குழம்பு வைப்போம் தெரியுமா, அது வேறு டேஸ்ட்டு. அதுக்கு எக்ஸ்ட்ரீமாக இந்த பக்கம் வேறு டேஸ்ட்டில் இது இருக்குங்க. பச்சை இது வந்து எனக்கு ரொம்ப நாளாக நல்லாயிருக்கு. உப்பு மட்டும் பத்தலை. இதோட மனம் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். இது ரொம்ப நாள் எனக்கு ஆசை சாப்பிட்ணுன்னு. சுண்டைக்காய் கிடைக்கவே இல்லைங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் நட்டால் இன்னும் காய்க்கவே இல்லை, அது அப்படியே தான் இருக்குது. ஆனால் இது எப்படியோ ஆட்டு சாணத்தில் ஒரு செடி முளைச்சி நான் கத்திரி நினச்சி வளர்த்தா பார்த்தா சுண்டைக்காய் அது காய்ச்சிருச்சு. வச்சது இன்னும் காய்க்கவே இல்லை. இப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அவ்வளோ காய் இன்றைக்கி இவ்வளோ பறிச்சிருக்கேன்ல, என்னை அடிக்கடி பறிச்சுட்டே இருக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் பறிக்கலாம், அந்த அளவுக்கு காய் வந்துக்கிட்டே இருக்குது. குட்டியோண்டு டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேன்லங்க. ஸோ உங்களுக்கும் கிடச்சதுன்னா வைங்க. விதை இல்லைனாலும் நம்ம வீட்டில் வத்தல் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, சுண்டை வத்தல், அதை பிதுக்கி விட்டாவே வந்துடுங்க. ஓகேங்களா? இங்கே ரெடி ஆகட்டும், காமிக்கிறேன்.
பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா எல்லாமே வெந்து அப்படியே எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நிற்கி பாருங்களேன். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து என்ன சொல்கிறது, அப்படியே தொட்டுக்க கூட எதுவுமே தேவைப்படாதுங்க. அப்படியே அந்த சுடுசாறில் அப்படியே குழஞ்ச சாதத்தில் இதை ஊற்றி சாப்பிட்டா அந்த கா குழம்பு மட்டுமே போதும். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது சுகருக்கு ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வயிற்றுல பூச்சியெல்லாம் இருக்கிறது குட்டி பிள்ளைங்களுக்கு, அவங்களுக்குலாம் இதை கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. வாரத்தில் ஒரு நாளாவது இதை நம்ம சாப்பிடும்போது நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டைக்காய் வந்துருச்சுன்னா இனி விதவிதமாக உங்களுக்கு சுண்டைக்காயில் நான் வந்து ரெசிபிஸ் நிறையவே போடுவேன். ஏன்னா எனக்கு சுண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் ஏற்றுக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.